இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சிவபெருமானின் பிரசாதமான விபூதியை எடுக்க நாம் பயன்படுத்தும் விரல்களை பொறுத்தும் தீமைகள் மற்றும் நன்மைகள் உள்ளது. கட்டை விரலால் விபூதியை தொட்டு நெற்றியில் இட்டுக்கொண்டால் அது தீராத நோயை ஏற்படுத்தும். ஆள்காட்டி விரலால் விபூதியை தொட்டு பூசிக்கொள்வதால் பொருட்கஷ்டம் உண்டாகும். நடுவிரலால் விபூதியை தொட்டு இட்டுக்கொண்டால் நிம்மதியின்மை ஏற்படும். மோதிர விரலால் விபூதியை தொட்டு நெற்றியில் இட்டால் அது மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தும். சுண்டு விரலால் விபூதியை தொட்டு நெற்றியில் வைப்பதால் அது கிரக தோஷத்தை ஏற்படுத்தும். மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் சேர்த்து விபூதியை எடுத்து மோதிர விரலால் விபூதியை இட்டுக்கொண்டால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். மேலும் செல்வம் பெருகும். விபூதியை நெற்றியில் பூசிக்கொள்வது எப்படி என்பதை பார்ப்போம். வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி நின்று கொண்டு கீழே சிந்தாமல் வலது கையின் ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் ஆகிய மூன்று விரல்களால் திருநீரை எடுத்து அண்ணாந்து நின்று பூசிக்கொள்ள வேண்டும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.